வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சங்கர். நாடு முழுவதும் நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவு செய்திகளாக காணலாம். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எப்போதும் நாட்டின் பாதுகாப்பிற்கே முதலிடம் அளிப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள தில்லி பாஜக அலுவலகத்தை அவர் திறந்து வைத்து உரையாற்றினார். வளர்ச்சி மற்றும் மரபு என்ற தாரக மந்திரத்தின் மூலம் இந்தியா வேகமாக முன்னேறி வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், நல்லாட்சிக்கு புதிய அடையாளத்தை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஏற்படுத்தி இருப்பதாகவும் தெரிவித்தார். பல ஊழல்களிலிருந்து நாட்டை காப்பாற்றி இருப்பதாகவும் பாமர மக்களின் சேமிப்பை அதிகரிக்க தமது அரசு தீவிர நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். நூற்று நாற்பது கோடி குடிமக்களின் நலன் குறித்தே எப்போதும் சிந்திப்பவர் பிரதமர் narendramodi என்று மத்திய அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான ஜே பி நட்டா புகழாரம் சூட்டியுள்ளார். புதுதில்லியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள தில்லி பாஜக அலுவலகத்தின் திறப்பு விழாவில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது நாட்டு மக்களின் நலனுக்காக தமது வாழ்க்கை தனையே அர்ப்பணித்தவர் பிரதமர் narendramodi என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு சவால்களை எந்நேரத்திலும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டியது அவசியம் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இந்திய கடலோர காவல்படை கமாண்டர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நாட்டின் பாதுகாப்பை பொறுத்தவரை பல்முனை அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்ள இராணுவம் தயாராக இருக்க வேண்டியது கட்டாயம் என்றார். கடலோர பாதுகாப்பு தற்போதும் சவாலாக இருப்பதை சுட்டிக்காட்டிய அவர், அதனை எதிர்கொள்ள ஏதுவாக தொழில்நுட்பங்கள், குறிப்பாக ட்ரோன்கள் மற்றும் கண்காணிப்பு உபகரணங்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் குறிப்பிட்டார். கடலோர கண்காணிப்பில் கவனம் செலுத்துவதோடு பிராந்திய மேம்பாட்டை கண்காணிக்கும் பணிகளையும் கடலோர காவல்படையினர் மேற்கொள்ள வேண்டும் என்றும் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தினார். ஆரோக்கியமான பெண்கள் வலிமையான குடும்பம் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் இதுவரை ஒன்பது லட்சம் சுகாதார முகாம்கள் நடத்தப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சியின் சார்பில் புதுதில்லியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சுகாதார மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், இந்த முகாம்கள் வாயிலாக ஏற்கனவே மூன்று கோடியே அறுபது லட்சம் பேர் உடல்நலம் குறித்த பரிசோதனைகளை மேற்கொண்டிருப்பதாகவும் இந்த எண்ணிக்கை அக்டோபர் இரண்டாம் தேதிக்குள் நான்கு கோடியை எட்டும் என்று எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். ஐரோப்பிய வர்த்தக சங்கத்துடனான தடையில்லா ஒப்பந்தம் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியிருக்கிறார். நொய்டாவில் நடைபெற்ற வர்த்தக கண்காட்சியில் உரையாற்றிய அவர், அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம், நியூசிலாந்து, ஓமன், பெரு, சிலி உள்ளிட்ட நாடுகளுடன் தடையற்ற வர்த்தகம் குறித்த பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். இந்தியாவுடனான தடையற்ற வர்த்தகத்திற்கு கத்தார் மற்றும் பஹ்ரைன் நாடுகள் விருப்பம் தெரிவித்திருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு உலகின் நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருந்த இந்தியா அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐந்து டிரில்லியன் டாலர் கொண்ட மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக உருமாறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். ஜிஎஸ்டி சீர்திருத்தம் குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர் பியூஷ் கோயல், சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்ட மாபெரும் சீர்திருத்தம் இது என்றும் இந்த சீர்திருத்தத்தின் பலன் பல தசாப்தங்களுக்கு தொடரும் என்றார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து ஆய்வு நடத்துவதற்காக பாஜகவின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேமமாலினி தலைமையிலான எட்டு பேர் கொண்ட குழுவை அமைத்து அக்கட்சியின் தலைவர் ஜே பி நட்டா உத்தரவிட்டுள்ளார். இந்த குழுவில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனுராக் சிங் தாக்கூர், ரேகா சர்மா, ஸ்ரீகாந்த் ஷிண்டே, விராஜ் லால் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்களை கொண்ட இந்த குழு கரூருக்கு நேரில் சென்று கூட்ட நெரிசல் ஏற்பட்டதற்கான காரணம் குறித்து ஆராய்வதுடன் பாதிக்கப்பட்ட நபர்களையும் நேரில் சந்தித்து துயர சம்பவம் குறித்து கேட்டறிந்து அறிக்கை தாக்கல் செய்ய உள்ளனர். இந்தியா பூட்டான் இடையே நான்காயிரத்து முப்பத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் இரண்டு எல்லையோர ரயில் திட்டங்களை செயல்படுத்த இருப்பதாக ரயில்வே மற்றும் தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக புதுதில்லியில் வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரியுடன் இணைந்து செய்தியாளர்களை அவர் சந்தித்து பேசினார். அப்போது இந்த திட்டம் பூட்டானின் இரண்டு முக்கிய நகரங்களான கெலேஃபு மற்றும் சாம்சே ஆகியவற்றை இணைக்கும் என்றார். இந்த இரண்டு திட்டங்களும் அசாமில் உள்ள கோக்ரஜார் மற்றும் மேற்கு வங்கத்தில் உள்ள பானர்ஹட்டிலிருந்து தொடங்க இருப்பதாக கூறினார். கோக்ரஜார் கெலஃபு இடையே அறுபத்து ஒன்பது கிலோமீட்டர் நீள ரயில் பாதை திட்டம் மூவாயிரத்து நானூற்று ஐம்பத்து ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் இருபது கிலோமீட்டர் நீள பானர்ஹட் சம்சே திட்டம் ஐநூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவிலும் மேற்கொள்ளப்பட இருப்பதாக அவர் தெரிவித்தார். அடுத்த சில ஆண்டுகளில் மின்னணு பாகங்கள் உற்பத்தி முன்னணி வேலைவாய்ப்பு துறையாக உருமாறும் என்று மத்திய மின்னணுவியல் துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவினில் மின்னணு பாகங்கள் உற்பத்தி சூழல் நாடு முழுவதும் விரிவாக்கம் செய்யப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். இந்த துறையை பொறுத்தவரை ஒவ்வொரு வாரமும் புதிய மின்னணு பாக விநியோகஸ்தர்கள், சிறு நடுத்தர நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் இ டிரைவ் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் கிட்டத்தட்ட எழுபத்தி இரண்டாயிரத்து முன்னூறு பொது மின்சார வாகன சார்ஜிங் நிலையங்களை அறிமுகப்படுத்துவதற்கான செயல்பாட்டு வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. கனரக தொழில்துறை அமைச்சகத்தின் தகவலின்படி அரசு வளாகங்கள், நெடுஞ்சாலைகள், பொது போக்குவரத்து மையங்கள் மற்றும் வணிக வளாகங்களில் சார்ஜிங் உள்கட்டமைப்பை நிறுவுவதை விரைவுபடுத்துவதற்காக இந்த கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழிகாட்டுதல்களின்படி அரசு அலுவலகங்கள், குடியிருப்பு காலனிகள், மருத்துவமனைகள் மற்றும் கல்வி நிறுவனங்கள் பொதுமக்களுக்கு இலவச அணுகலை உறுதி செய்தால் அப்ஸ்ட்ரீம் உள்கட்டமைப்பு மற்றும் இவி சார்ஜிங் கருவிகளில் நூறு சதவீத மானியத்திற்கு தகுதி பெறும்.
கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டில் பால் உற்பத்தி நூற்று நாற்பத்தி ஆறு மில்லியன் டன்னிலிருந்து இருநூற்று முப்பத்து ஒன்பது மில்லியன் டன்னாக அறுபத்து மூன்று சதவீதத்திற்கு மேலாக உயர்ந்திருப்பதாக பால் வள அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உலக பால் உற்பத்தியில் இந்தியா தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. மேலும் உலகின் பால் விநியோகத்தில் கிட்டத்தட்ட கால் பங்களிப்பை அது வழங்கி வருகிறது. தற்போது பால் பொருட்கள் தேசிய பொருளாதாரத்திற்கு ஐந்து சதவீத பங்களிப்பை அளித்து வருவதாகவும் எட்டு கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு நேரடியாக வேலை வாய்ப்பை அளித்து வருவதாகவும் மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. துர்கா பூஜையை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். கலாச்சாரம், நம்பிக்கை மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தை குறிக்கும் இந்த பூஜை ஒன்பது வடிவங்களில் அன்னை துர்க்கையை வழிபடுவதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சமத்துவம், சகிப்புத்தன்மை மற்றும் அன்பை ஊக்குவிக்கும் இந்த பண்டிகை அனைவரது வாழ்விலும் மகிழ்ச்சியையும் வளத்தையும் ஏற்படுத்தட்டும் என்று அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்திய அணி கோப்பையை வென்றதை கௌரவிக்கும் வகையில் ஒடிசா மாநிலத்தின் பூரி கடற்கரையில் கண்கவர் மணற்சிற்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. கிரிக்கெட் மைதானம், கிரிக்கெட் பேட் உள்ளிட்டவற்றுடன் வண்ணமயமாக காட்சி தரும் இந்த மணற்சிற்பத்தை புகழ்பெற்ற மணற்சிற்ப கலைஞர் சுதர்சன் பட்நாயக் உருவாக்கியுள்ளார். இந்திய வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த சிற்பத்தை ஏராளமானோர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். இந்திய இராணுவத்தின் வல்லமையை பறைசாற்றக்கூடிய வகையிலும் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ளும் திறனை வெளிப்படுத்தும் விதமாகவும் வெளியிடப்பட்டுள்ள இராணுவத்தினரின் பயிற்சி வீடியோ அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. வடக்கு இராணுவ கமாண்டர் சார்பில் இந்த பயிற்சி வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்கை டைவிங், எதிரிகளின் இலக்கை துல்லியமாக தாக்குதல், வெடி வைத்து தகர்த்தல் என பல்வேறு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. சுதேசி பொருட்களை வாங்கி பயன்படுத்த வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மத்திய பிரதேசத்தின் செஹோர் நகரில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் கலந்து கொண்டு வர்த்தகர்களுடன் கலந்துரையாடினார். இந்த சந்திப்பின் போது ஜிஎஸ்டி சீர்திருத்தம் குறித்த தகவல்களையும் அவர் துண்டு பிரசுரங்களையும் வெளியிட்டார். பதினாறாவது ஆதார் தினத்தை நினைவு கூறும் வகையில் இந்திய அஞ்சல் துறை ஆதார் மை ஸ்டாம்பை வெளியிட்டுள்ளது. அனைத்து தளங்களிலும் நிலையான மற்றும் தெளிவான தகவல் தொடர்பை உறுதி செய்வதற்காக யுஐடிஏஐ ஆதார் பிராண்ட் கையேட்டை அறிமுகம் செய்ய உள்ளது. ஹைதராபாத்தில் நான்காவது ஆதார் சம்வாத் நிகழ்வை யுஐடிஏஐ நடத்தியது. பீகார் துணை முதலமைச்சர் இல்லத்தில் நடைபெற்ற துர்கா பூஜையில் அம்மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினார். இந்த வழிபாட்டின் போது இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்காகவும் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் பிரார்த்தனை மேற்கொண்டதாக அவர் குறிப்பிட்டார்.
பிரதமர் narendramodi யின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளையொட்டியும் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டும் தேசிய தன்னார்வ ரத்த தான முகாம் இன்று நாடு முழுவதும் நடைபெற்றது. இதன் ஒரு கட்டமாக சென்னை எழும்பூரில் உள்ள Indian Red Cross Society Tamil Nadu கிளையின் சார்பில் இலவச ரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்று இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். மேலும் இந்த நிகழ்வில் நூற்றுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள், பொதுமக்கள் பங்கேற்று தங்கள் குருதியினை தானமாக வழங்கினர். சோகமும் துயரும் சூழ்ந்திருக்கும் இந்த வேளையில் பொறுப்பற்ற முறையில் விஷமத்தனமாக செய்திகளை தவிர்க்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கரூர் சம்பவம் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள காணொலி உரையில், இந்த கொடுந்துயர சம்பவத்தில் நாற்பத்தோரு உயிர்களை இழந்துள்ள நிலையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தின் அறிக்கையின் அடிப்படையில் அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும் என்று உறுதியளிப்பதாக கூறினார். நாட்டிற்கு பல வகைகளில் முன்னோடியாக இருக்கும் தமிழ்நாட்டில் இதுபோன்ற நிகழ்வுகள் இனி எந்த காலத்திலும் நடக்காமல் தடுக்க வேண்டியது நம் அனைவரது கடமை என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தின் உண்மை நிலையை கண்டறிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்களுக்கு கனக்காத இதயம் தற்போது மட்டும் கலங்குவது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்க்கட்சிகள் யாரும் இதுவரை எந்த அரசியலும் செய்யாத நிலையில் முதலமைச்சரின் காணொலிதான் பல அரசியல் சந்தேகங்களை எழுப்புவதாகவும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். கரூரில் நடைபெற்ற தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சாரத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் இணையமைச்சர் எல் முருகனும் ஆறுதல் தெரிவித்தனர். அவர்களுடன் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் வருகை தந்தனர். கரூர் மாவட்ட அதிகாரிகள் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆகியோரிடம் சம்பவம் குறித்து விளக்கி கூறினர். கரூர் கூட்ட நெரிசலால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு பிரதமர் அறிவித்த நிவாரணத் தொகையை அவர்களது வங்கிக் கணக்கில் செலுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் நேரில் வர இயலாத காரணத்தால் தாமும் மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் சந்தித்ததாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். கரூரில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சார கூட்டத்தில் நெரிசல் காரணமாக நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக அமைக்கப்பட்ட ஒருநபர் விசாரணை ஆணையம் இன்று இரண்டாம் நாளாக விசாரணை மேற்கொண்டு வருகிறது. கரூரில் தவெக தலைவர் விஜயின் பிரச்சாரத்தில் திடீரென்று ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர். மேலும் எண்பது பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதில் சிகிச்சை பெற்று வந்த சுகுணா என்ற பெண்மணி இன்று காலை உயிரிழந்ததால் பலி எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தவெக தலைவர் விஜயை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு விஜயிடம் ராகுல் காந்தி இரங்கல் தெரிவித்தார். இருவரும் சுமார் பதினைந்து நிமிடங்கள் தொலைபேசியில் பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதே சம்பவம் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினிடம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரின் உயிர்காக்க எடுக்கப்பட்டு வரக்கூடிய நடவடிக்கைகள் குறித்து முன்னதாக ராகுல் காந்தி கேட்டறிந்தது குறிப்பிடத்தக்கது. திருச்சியில் துப்புரவு பணியாளர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பதிலளிக்குமாறு திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் நகராட்சி ஆணையருக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அடுத்த இரண்டு வாரத்திற்குள் இந்த உயிரிழப்பு தொடர்பாக விரிவான அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ள ஆணையம் ஊடகங்களில் வெளியான தகவல்களின் அடிப்படையில் இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரிக்கிறது. புதிதாக கட்டப்பட்ட பாதாள சாக்கடை குழாயில் பணியாற்றிய போது கடந்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டு துப்புரவு பணியாளர்கள் மூச்சு திணறி உயிரிழந்தனர். பட்டாசு தொழிலில் ஏற்பட்டுள்ள சட்ட பிரச்சனைகளை தீர்க்க மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சிவகாசி அருகே வெம்பக்கோட்டை ஒன்றியத்திற்குட்பட்ட எம் துரைசாமிபுரத்தில் பட்டாசு தொழிலாளர்களிடம் அன்புமணி ராமதாஸ் உரையாடினார். நிகழ்ச்சிக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பட்டாசு தொழிலுக்குரிய பிரச்சனையில் மத்திய அரசு மீண்டும் உச்சநீதிமன்றத்தை நாடி ஒரு சுமூகமான தீர்வை கொண்டு வர வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். அக்டோபர் இரண்டாம் தேதியன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு தமிழ்நாடு மதுபான சில்லறை விற்பனை விதிகளின் அடிப்படையில் சென்னை உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களில் உள்ள அனைத்து டாஸ்மாக் மதுபான சில்லறை விற்பனை கடைகள் மற்றும் அதனை சார்ந்த டாஸ்மாக் மதுபான சில்லறை விற்பனை கடைகள் மற்றும் அது சார்ந்த பார்கள் கண்டிப்பாக மூடப்பட்டு மது விற்பனை செய்யக்கூடாது என்று அறிவிக்கப்படுகிறது. தவறினால் மதுபான விற்பனை விதிகளின் அடிப்படையில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழக அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சென்னை சென்ட்ரல் செங்கோட்டை இடையே அறிவிக்கப்பட்ட விழாக்கால சிறப்பு ரயில் கோட்டயம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அக்டோபர் ஒன்று, எட்டு, பதினைந்து, இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து மாலை மூன்று பத்து மணிக்கு புறப்படும் ரயில் மறுநாள் நண்பகல் பனிரெண்டு ஐந்து மணிக்கு கோட்டயத்தை வந்தடைகிறது. மறுமார்க்கத்தில் அக்டோபர் இரண்டு, ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் கோட்டயம் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் இரண்டு ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் மறுநாள் காலை பதினொன்று முப்பது மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தை வந்தடைகிறது. தமிழகத்தில் மூன்று ஐ ஏ எஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக நிர்வாக இயக்குநராக அண்ணாதுரை, பால் உற்பத்தி மற்றும் பால் மேம்பாட்டு ஆணையரகத்தின் ஆணையராக ஜான் லூயிஸ், சென்னை மாநகராட்சி இணை ஆணையராக கற்பகம் ஆகியோரை நியமித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை எழும்பூர் திருவனந்தபுரம் வடக்கு ரயில் நிலையம் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. நாளை இரவு பத்து பதினைந்து மணிக்கு சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் இந்த ரயில் மறுநாள் மதியம் இரண்டு ஐந்து மணிக்கு திருவனந்தபுரம் வடக்கு ரயில் நிலையத்தை வந்தடைகிறது. மறுமார்க்கத்தில் அக்டோபர் ஐந்தாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு திருவனந்தபுரம் வடக்கு ரயில் நிலையத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயில் மறுநாள் காலை பத்து முப்பது மணிக்கு சென்னை எழும்பூரை வந்தடைகிறது.
தாம்பரம் செங்கோட்டை இடையே ஒரு வழி முன்பதிவில்லா அதிவிரைவு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் நாளை மாலை நான்கு பதினைந்து மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு நாளை மறுநாள் அதிகாலை மூன்று மணிக்கு செங்கோட்டையை வந்தடைகிறது. சென்னை எழும்பூர் மதுரை ஒரு வழி மெமு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. நாளை இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும் இந்த ரயில் நாளை மறுநாள் காலை பத்து பதினைந்து மணிக்கு மதுரையை வந்தடைகிறது. இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சார்பில் சென்னை நார் குறித்த மானக் மந்தன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி பொள்ளாச்சியில் நடைபெற்றது. இதில் கோயம்புத்தூர் பிஐஎஸ் இயக்குநர் ரமேஷ் வரவேற்புரை நிகழ்த்தினார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பொள்ளாச்சி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் முத்துசாமி கயறு தயாரிப்புகளில் தர நிர்ணயத்தின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார். பிஐஎஸ் கேர் செயலி குறித்து கோயம்புத்தூர் பிஐஎஸ் சென்னை கிளை அலுவலகத்தின் இயக்குநர் ஹேமலதா பணிக்கர் விளக்கினார். பிஐஎஸ் சென்னை கிளை அலுவலகத்தின் சார்பில் மின்சார சாதனங்களின் பாதுகாப்பு குறித்த இரண்டு நாள் பயிற்சி திட்டத்தை தொழில்துறை தர கட்டுப்பாட்டு பணியாளர்களுக்காக நடைபெற்றது. இந்த பயிற்சியில் தொழில்துறையைச் சேர்ந்த இருபத்தோரு தர கட்டுப்பாட்டு பணியாளர்கள் பங்கேற்றனர். மின்சார பிஐஎஸ் சென்னை அலுவலக இயக்குநர் சிஜித் மோகன் தர நிலையின் தேவைகள், தயாரிப்பு கையேடு ஆகியவற்றை விரிவாக விளக்கினார். இரண்டாம் நாளில் பங்கேற்பாளர்கள் பிஐஎஸ் தென் மண்டல ஆய்வகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு விஞ்ஞானி தினேஷ் ராஜகோபாலன் தரநிலைக்கு ஏற்ப பல்வேறு பரிசோதனை முறைகளை விளக்கி காட்டினார். முடிவில் பங்கேற்பாளர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? மத்திய அரசு தையல் மிஷின் மேல ஜிஎஸ்டி குறைச்சிருக்கு.
நிஜமாவா? நாங்க கூட சொந்தமாவே மிஷின் வாங்கிக்கலாமா?
அப்போ செலவு குறையறதுனால கம்மி விலையிலேயே வாங்கலாம்.
அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மிஷின் மேல ஐநூறுல இருந்து ஆயிரம் ரூபாய் குறையுது.
சேமிப்பு செய்யறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும்.
வருடாந்திர தணிக்கை செய்யப்பட்ட கணக்குகளை தாக்கல் செய்யாத பதிவு செய்யப்பட்ட கட்சிகளின் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. சென்னை மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட அனைத்திந்திய எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்றக் கழகம், கிறிஸ்துவ ஜனநாயக முன்னணி, காமராஜர் தேசிய காங்கிரஸ், மக்கள் தேசிய கட்சி, புதிய தமிழகம் உள்ளிட்ட பத்து அரசியல் கட்சிகள் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் நிதியாண்டுகளுக்கு வருடாந்திர தணிக்கை செய்யப்பட்ட கணக்குகளை சமர்ப்பிக்கவில்லை. மேலும் சம்பந்தப்பட்ட பத்து கட்சிகள் தேர்தல் செலவின அறிக்கைகளை உரிய படிவத்தில் சமர்ப்பிக்கவில்லை. எனவே அக்கட்சிகளை பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளின் பட்டியலில் இருந்து நீக்குவதற்கு தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. அந்த நடவடிக்கைகளுக்கு முன்பாக பத்து கட்சிகளும் தங்கள் கருத்தை தெரிவிக்க தமிழக தலைமை தேர்தல் அலுவலர் மூலமாக நேரடி விசாரணை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே அந்த கட்சிகள் தங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஷோகாஸ் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள நாளில் எழுத்துப்பூர்வமான அறிக்கை மற்றும் உரிய ஆவணங்களோடு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி முன்பாக ஆஜராக வேண்டும். அந்த கட்சிகளிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை என்றால் கட்சிகளை பதிவு செய்வதற்கு எந்த கருத்துக்களும் இல்லை என்று கருதப்பட்டு இறுதி முடிவை இந்திய தேர்தல் ஆணையம் பிறப்பிக்கும் என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது.
கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பரப்புரை கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள், அங்கு கூடியவர்கள், காவல்துறையினர் அனைவரும் பொறுப்பின்றி செயல்பட்டதால் தான் இந்த விபத்து நிகழ்ந்திருப்பதாக குற்றம் சாட்டினார். நெரிசல் உயிரிழப்பு குறித்து உண்மை வெளிவர வேண்டுமென்றால் குற்றம் சாட்டப்பட்டுள்ள காவல்துறையினரை புலன் விசாரணை நடத்தக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தருமபுரி நகராட்சியில் சேகரமாகும் கழிவுநீர் பாதாள சாக்கடை வழியாக நகரத்தை ஒட்டியுள்ள செட்டிக்கரை ஊராட்சியில் உள்ள காந்திபாளையத்தில் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்ட நீர் சனத்குமார் நதியில் விடப்பட்டது. இந்நிலையில் சில ஆண்டுகளிலேயே சுத்திகரிப்பு நிலையம் செயலிழந்து சுத்திகரிக்கப்படாமலேயே பாதாள சாக்கடை கழிவுநீர் சனத்குமார் நதியில் திறந்துவிடப்பட்டு வருகிறது. இதனால் செட்டிக்கரை ஊராட்சியில் உள்ள காந்திபாளையம் மற்றும் சனத்குமார் நதியை ஒட்டியுள்ள கிராமங்களில் உள்ள ஏரி, குளம், ஆழ்துளை கிணறு, விவசாய கிணறுகள் உள்ளிட்டவை மாசடைந்து தண்ணீர் நிறம் மாறி துர்நாற்றம் வீசி வருகிறது. மேலும் கொசு தொல்லைகளும் அதிகரித்திருப்பதாக அதன் மூலம் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு தொற்று நோய்க்கு பொதுமக்கள் ஆளாகி வருவதோடு கால்நடைகளுக்கும் பாதிப்பு ஏற்பட்டு உயிர் சேதம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து காந்திபாளையம் பொதுமக்கள் பலமுறை நகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மீண்டும் இரண்டாம் கட்ட திட்டமாக பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றம் செய்யப்பட்டு பணி முடியும் தருவாயில் உள்ளது. இந்நிலையில் ஏற்கனவே தொடங்கப்பட்ட பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நிலையம் செயல்படாத நிலையில் மீண்டும் அதே இடத்தில் இரண்டாம் கட்ட திட்டத்தை செயல்படுத்த பணி துவங்கியுள்ளதால் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஒன்று திரண்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தனர். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் தசரா பண்டிகை முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் அன்று போக்குவரத்து நெரிசலை தெரிந்து கொள்வதற்காக ஏ ஐ தொழில்நுட்பத்துடன் கூடிய வசதிகள் செய்யப்பட்டு வருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேலும் தசரா திருவிழாவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின் அடிப்படையில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். செப்டம்பர் முப்பதாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை மூன்று நாட்களும் மூன்றாயிரத்து ஐநூறு காவல்துறையினர் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்று அவர் தெரிவித்தார். திருவிழாவில் ஐந்து ஆம்புலன்ஸ் சேவைகள், தீயணைப்பு வாகனங்கள், போக்குவரத்துக்கு கூடுதல் வசதிகள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக ஆல்பர்ட் ஜான் தெரிவித்தார். ஆயுத பூஜை அக்டோபர் ஒன்றாம் தேதி அரசு விடுமுறை தினத்தன்று சென்னை புறநகர் ரயில் சேவை ஞாயிறு கால அட்டவணையில் இயக்கப்பட உள்ளது. எனவே சென்னை சென்ட்ரல் அரக்கோணம், சென்னை சென்ட்ரல் சூலூர்பேட்டை, சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையேயான ரயில் சேவை ஞாயிறு கால அட்டவணையில் இயங்கும் என்று சென்னை ரயில்வே கோட்டம் அறிவித்துள்ளது. சென்னை தேனாம்பேட்டையில் அமைந்துள்ள பாதுகாப்பு கணக்குகளின் தலைமை கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்தில் இந்தி இருவார விழா கொண்டாடப்பட்டது. இதில் தமிழ்நாடு வட்ட தலைமை அஞ்சல் துறை தலைவர் மரியம்மா தாமஸ், சென்னை பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். விழாவில் பேசிய பாதுகாப்பு கணக்குகள் கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன், மொழிகள் கற்றுக்கொள்வதன் அவசியம் குறித்தும் யு பி எஸ் சி நேர்காணல் தேர்வில் சென்றபோது மொழி தொடர்பான தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். பிறகு நிகழ்ச்சியில் பேசிய மரியம்மா தாமஸ், பல்வேறு மொழிகளை கற்றுக்கொள்வதன் முக்கியத்துவம் குறித்தும் ஹிந்தி மொழி மக்களை இணைப்பதற்கான கருவியாக விளங்குகிறது என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் அலுவலக ஊழியர்கள், பள்ளி மாணவர்கள் உள்ளிட்டோர் பங்கு கொண்டனர். இதில் ஹிந்தி மொழி தொடர்பாக நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
செயற்கை நுண்ணறிவு உத்திகள் இளைஞர்களின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு வித்திடும் என்று திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழக இயக்குநர் அகிலா தெரிவித்துள்ளார். காரைக்குடி மத்திய மின் வேதியியல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் எண்பத்து நான்காவது நிறுவன நாள் விழா நிகழ்ச்சியில் பேசிய அவர், இன்றைய இளைய தலைமுறையினர் அனைவரும் புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு அவற்றை தங்களது கல்வி மற்றும் வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு போன்ற நவீன உத்திகளின் மூலம் பல்வேறு தகவல்களை அறிந்து கொண்டு அதனை நாட்டின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என்றும், புதிய கண்டுபிடிப்புகள் வளர்ச்சிகளை உருவாக்கி இந்தியாவை புதிய பாதையில் நடத்தும் பொறுப்பு இளைஞர்கள் கையில் உள்ளது என்றும் குறிப்பிட்டார். விழாவில் சிறப்பாக பணிபுரிந்த மற்றும் பணி நிறைவு பெறும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கும் மற்றும் விஞ்ஞானிகளுக்கும் பாராட்டு விழா நடைபெற்றது. பின்னர் வினாடி வினா, செஸ் உள்ளிட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. தாம்பரம் முதல் கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் வரை பயணிகள் எளிதாக செல்லும் வகையில் மூன்று பயணிகள் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. இதன்படி தாம்பரம் முதல் கூடுவாஞ்சேரி வரை மூன்று சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளன. முதல் ரயில் ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு தாம்பரத்திலிருந்து புறப்பட உள்ளது. இந்த தகவலை சென்னை ரயில்வே கோட்டம் அறிவித்துள்ளது. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள தூர்தர்ஷன் ஆகாஷ்வாணி தென்மண்டல பொறியியல் பிரிவு கூடுதல் தலைமை இயக்குநர் அலுவலகத்தில் இந்தி இருவார விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. கடந்த பதினான்காம் தேதி முதல் நடைபெற்று வரும் இவ்விழாவில் ஹிந்தி மொழியில் கட்டுரை, பாடல்கள் பாடுதல், பேச்சு, கவிதை எழுதல் உள்ளிட்ட எட்டு வகையான போட்டிகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் பொறியியல் பிரிவின் தென்மண்டல கூடுதல் தலைமை இயக்குநர்கள் பி பி பேபி மற்றும் கீதா ராணி ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினர். தமிழகத்தில் கிடப்பில் இருக்கும் பல்வேறு பாசன திட்டங்கள் பற்றி திமுக அரசுக்கு கவலை இல்லை என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அன்புமணி ராமதாஸ் தமிழக மக்கள் உரிமை மீட்பு நூறு நாள் நடைப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக விருதுநகர் மாவட்டத்தில் காரியாபட்டி அருகே உள்ள குண்டாறு பகுதியில் அவர் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆண்டுதோறும் காவேரியின் உபரிநீர் ஐம்பது முதல் ஐநூறு டிஎம்சி கடலில் கலக்கிறது என்றும், அதில் ஏழு டிஎம்சி உபரி நீரை கரூர் மாயனூர் பகுதியில் தடுப்பணை கட்டி வாய்க்கால் மூலம் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள குண்டாற்றில் இணைக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்த இணைப்பின் வாயிலாக அங்குள்ள ஏரிகளை இணைத்தால் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ஏக்கர் கூடுதல் விவசாயம் செய்யலாம் என்றும், இதன் மூலம் ஆறு மாவட்டங்களைச் சேர்ந்த எண்பது லட்சம் மக்கள் பயன் பெறுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார்.
I very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
రెడీయా మామే?
Peace, bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
தெலுங்கு திரையுலகத்துல முன்னணி நட்சத்திரமான பிரபாஸ் நடிச்ச தி ராஜா சாப் வரக்கூடிய ஜனவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வரவிருக்கு. மாருதி இயக்கத்துல ஹாரர் காமெடி கதைக்களத்தில் உருவாகக்கூடிய இந்த திரைப்படத்துல மாளவிகா மோகனன், நிதி அகர்வால், யோகி பாபு ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காங்க. பீப்பிள் மீடியா ஃபேக்டரி மற்றும் ஜிஎஸ்கே மீடியா தயாரிப்பு நிறுவனங்கள் இணைந்து தயாரிக்கக்கூடிய இந்த படத்துக்கு தமன் இசையமைச்சிருக்காரு.
தாத்தா அற்புதங்களை பார்த்து ரசிக்கணும். கே தாத்தா வாங்க அறிமுகப்படுத்துற.
இப்ப அறிமுகம் என்னத்துக்குடா?
பின்ன கேட்டா பார்த்துட்டு இருக்கீங்க, ஓடுங்களா?
Suddenly climate change. Why?
தாத்தா அற்புதங்களை பார்த்து ரசிக்கணும், கேள்வி கேட்கக்கூடாது. யாரும் மறக்க முடியாத வேலை செய்யணும்.
சும்மா அரண்டு போகணும்.
ராட்சசன் தான்.
இயக்குனர் பிரவீன் இயக்கத்துல இளம் நடிகர் விஷ்ணு விஷால் நடிப்பில் தயாராகி இருக்கக்கூடிய ஆரியன் திரைப்படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி மொழிகள்ல அக்டோபர் முப்பத்தோராம் தேதி வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸ்ரத்தா ஸ்ரீநாத், வாணி போஜன் மற்றும் செல்வராகவன் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கக்கூடிய இந்த படத்துக்கு சாம் சி எஸ் இசையமைச்சிருக்காரு. ஆரியன் படத்தின் டீசர் நாளை வெளியாகும் என்று படக்குழு அறிவிச்சிருக்கு. இயக்குனர் ப ரஞ்சித் தற்போது வேட்டுவம் திரைப்படத்தை இயக்கி வராரு. இந்த படத்துல கதாநாயகனா கெத்து தினேஷும் வில்லனாக ஆர்யாவும் நடிச்சிருக்காங்க. மாடர்ன் கேங்ஸ்டார் டிராமாவாக உருவாகக்கூடிய இந்த படத்தை ப ரஞ்சித்தின் நீலம் புரொடக்ஷன் தயாரிக்கிறது. இந்த நிலையில பொன்னியின் செல்வன் படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமான நடிகை சோபிதா துலிபாலா இந்த படத்துல கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. தனுஷ் இயக்கத்துல உருவான நாலாவது படமான இட்லி கடை திரைப்படம் அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் திரையிடப்படுது.
எப்பா எப்படியாச்சும் வாங்கலாம்ப்பா, மணிக்கணக்காக உட்காந்து அரைக்க தேவையில்லைல்ல.
ஜி வி பிரகாஷ் இசையில தனுஷ் நடிச்சிருக்கக்கூடிய இந்த படத்தோட ட்ரெய்லர் ரசிகர்கள்ட்ட அமோக வரவேற்பை பெற்றுள்ளது.
அதை செட்டில் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, வெறும்
இந்த நிலையில இந்த திரைப்படத்தோடைய புதிய போஸ்டரை படக்குழு வெளியிட்டுள்ளது.
நான் என்னவோ இட்லி சுட தான் பிறந்த மாதிரியே எனக்குள்ள ஒரு
எப்படி இறக்குது பாருங்க.
எப்பா எப்படியாச்சும் வாங்கலாம்ப்பா, மணிக்கணக்காக உட்காந்து அரைக்க தேவையில்லைல்ல.
தள்ளிக்கங்க.
ஒரு டப்பா குடிசைக்கு அது வெறும் கடையில தம்பி, இந்த ஊரோட அடையாளம்.
அந்த இட்லி கடை எங்க ஊருக்கே பெரிய சென்டிமெண்ட் சார்.
நான் என்னவோ இட்லி சுட தான் பிறந்த மாதிரியே எனக்குள்ள ஒரு நினப்பு.
தமிழ் திரையுலகத்துல முன்னணி கதாநாயகனாக இருக்கக்கூடிய அஜித் தீவிர கார் பந்தய வீரராகவும் களம் இறங்கியிருக்காரு. சர்வதேச கார் பந்தயங்கள்ல முத்திரை பதித்து வரக்கூடிய அவரு அஜித்குமார் ரேசிங் என்று தன்னுடைய சொந்த பந்தய நிறுவனத்தை உருவாக்கியிருக்காரு. இந்த கார் பந்தய நிறுவனம் கிரெவன்டிக் டுவெண்ட்டி ஃபோர் ஹெச் பந்தயத்துல கலந்து கொண்டு மூன்றாம் இடத்தையும் பிடிச்சு அசத்தி இருக்கு.
நன்றி, வணக்கம்.
நேபாளத்தில் இம்மாத தொடக்கத்தில் ஏற்பட்ட கலவரத்தில் எழுபத்து மூன்று பேர் உயிரிழந்தது தொடர்பாக விசாரிக்க ஆணையத்தை அமைத்து இடைக்கால பிரதமர் சுஷீலா கார்கி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்நிலையில் விசாரணையின் ஒரு பகுதியாக பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிரதமர் கே பி சர்மா ஒலிக்கு வெளிநாடு பயணத்தடை விதிக்கப்பட்டிருப்பதாக உள்துறை அமைச்சர் ஓம் பிரகாஷ் ஆரியல் தெரிவித்தார். அவரை தவிர முன்னாள் உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகாக், தேசிய புலனாய்வுத்துறையின் முன்னாள் தலைவர் ஹுதராஜ் தாபா மற்றும் இரண்டு மூத்த அதிகாரிகள் மீதும் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஐந்து பேரும் எந்த நேரத்திலும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டியிருக்கும் என்பதால் காத்மண்ட் பள்ளத்தாக்கை விட்டு வெளியேற அனுமதி பெற வேண்டும் என்று ஆணைய உறுப்பினர் பிக்யான் ராஜ் சர்மா ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். டென்மார்க்கில் நடைபெறும் ஐரோப்பிய ஒன்றிய உச்சிமாநாட்டை முன்னிட்டு அங்கு ட்ரோன் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோபன்ஹேகனில் காவல்துறையினரின் பாதுகாப்பு பணிகளை எளிதாக்கும் பொருட்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக அந்நாட்டு போக்குவரத்து துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தடை அக்டோபர் மூன்றாம் தேதி வரை அமலில் இருக்கும். இந்த விதிகளை மீறினால் அபராதம் அல்லது இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டென்மார்க் தற்போது ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலின் தலைமை பொறுப்பை வகிக்கிறது. இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் பலமுறை டென்மார்க்கில் அடையாளம் தெரியாத ட்ரோன்கள் பறந்துள்ளன. இந்த சம்பவங்களால் கோபன்ஹேகன் மற்றும் ஓஸ்லோ விமான நிலையங்கள் மூடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.